எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி காலையில் இட்லிக்கு ஒரு புதினா சட்னி ரொம்ப சிம்பிளாக ஹெல்த்தியாக அரைக்க போகிறேங்க. அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு இன்றைக்கி குடமிளகா போட்டு ஒரு அரைச்சி விட்ட குழம்பு தான் பண்ண போகிறேன். இது ரெண்டு தான் இன்றைக்கி நான் வீடியோவில் கொடுக்க போகிறேங்க. இந்த அரைச்சி விட்ட குழம்பு காம்போவாக கொஞ்சம் ரசம் வைக்க போகிறேங்க. வாழைக்காய் பொரியல் இதெல்லாம் ஆஸ் யூஷுவல் பண்ணுறது தான். இது ரெண்டையும் நான் இன்றைக்கி வீடியோவாக கொடுக்குறேங்க. அப்புறம் இந்த வெயில் காலத்தில் வந்து நம்ம டக்குன்னு வந்து சமையலை முடிச்சுட்டு வெளியில் போயிருந்தோங்க. கிச்சனை விட்டு அடுப்பில் நிற்கவே முடியல. அதனால் நான் வந்து காலையில் டிஃபன் பண்ணும்போதே நான் மதிய சமையலே அப்படியே இடையில இடையில பார்த்து சீக்கிரமாக ஒரு 10 மணிக்குள்ளேயே முடிச்சிடுறதுங்க. இன்றைக்கும் அந்த மாதிரி தான் செய்ய போகிறேன். வாங்க இப்போ ஃபஸ்ட்டு சட்னி அரைச்சிட்டு அடுத்ததாக குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம்.
இன்றைக்கி நம்ம காலையில் இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு புதினா சட்னிக்கு இப்போ புதினா ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கு வந்து நான் பெரிய வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து தான் அரைக்க போகிறேன். அப்புறம் மதிய சமையலுக்கு குடமிளகா, தக்காளி, பூண்டு, வெங்காயம் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதே மாதிரி மதிய சமையலுக்கு கொஞ்சம் அரைச்சி ஊற்றி தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு குழம்புக்கு இப்போ நான் வதக்கிட்டு இருக்கேங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து சட்னிக்கு வதக்கிட்டு அரைச்சிடலாங்க. இப்போ புதினா சட்னிக்கு வெங்காயம்லாம் வதக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேங்க. உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், உளுத்தம்பருப்பு செவந்துருச்சு. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இதுலேயே பெரிய வெங்காயம் நறுக்குனது சேர்த்துக்கிறேன். நான் மீடியம் சைஸ் வெங்காயம் 2 எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சட்னி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேயே ஒரே ஒரு கொட்டை புளி சேர்த்துக்கிறேங்க. பூண்டு ஒரு 2-3 பல் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இந்த வெங்காயத்தை வதக்கும் போது அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு வெங்காயம் கருக்காமல் இந்த அளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிங்க போதும். இப்போ இதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுலேயே புதினாவும் சேர்த்துக்கலாங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் புதினா சேர்க்குறோம். இப்போ இதுலேயே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு இதை ஆறின உடனே நம்ம சட்னி அரைச்சிட்டு வந்துடலாங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்தே அரைச்சிக்கலாம். இப்போ நம்மளோட புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுன்னா கூட விட்டுக்கலாம். நான் வந்து எல்லாமே வதக்கி அரைச்சிருக்கிறதால இன்றைக்கி வந்து நான் தாளிக்கலைங்க, இப்படியே தான் வைக்க போகிறேன். காலையில் இட்லிக்கு எங்கள் வீட்டில் புதினா சட்னி ரெடிங்க. அடுத்ததாக நம்ம வந்து இப்போ குடமிளகா குழம்புக்கு ரெடி பண்ணிடலாங்க. இப்போ நம்ம குடமிளகா குழம்புக்கு வறுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கடலைப்பருப்பு
1 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேங்க.
இதுலேயே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது லேசாக வறுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி சாம்பார் தூள் போட்டு தான் பண்ண போகிறேன். அதனால் மிளகாய் சேர்க்கல. நீங்கள் காரத்துக்கு இதுலேயே கூட மிளகாய் 2 சேர்த்து கூட வறுத்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாங்க.
வர கொத்தமல்லி, அதாவது தனியா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கணும். இப்போ இந்த கலவையை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறோங்க. ஆயிலெலாம் எதுவுமே சேர்க்கல. இப்போ பாருங்கள், அந்த கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு லேசாக செவந்துருச்சு. நல்லா அந்த கொத்தமல்லியோட மணம் தனியாக வருதுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேங்க. தேங்காய் துருவல் சேர்த்து ஜஸ்ட் ஒரு நிமிஷம் வறுத்தா போதுங்க. இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆல்ரெடி சின்ன வெங்காயம் வதக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த கலவை நல்லா ஆறினதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம வதக்கின கலவை நல்லா ஆறிடுச்சுங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. நம்ம வதக்கின கலவையை இந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேங்க. தேவையான அளவுக்கு நான் தண்ணியும் கலந்துக்கிட்டேன். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிட்டு எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஆயில் நீங்கள் கடலெண்ணெய் நல்லெண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துடலாங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் நான் ரொம்ப சின்னதாக இருந்ததால் அப்படியே முழுசாக தான் சேர்க்குறேன். கொஞ்சம் பூண்டு பல் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 தக்காளி சேர்த்துருக்கேங்க. நம்ம புளியெல்லாம் இந்த குழம்புக்கு எதுவுமே ஊற்றலைங்க. அதனால் பெரிய தக்காளியாக 2 தக்காளி நறுக்கி சேர்த்துருக்கேன். குழம்புக்கு தேவையான மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாய் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போது இந்த தக்காளி கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறமா இன்றைக்கி நான் கொஞ்சம் வாழைக்காயும் சேர்த்து தான் குடமிளகா குழம்பு பண்ண போகிறேங்க. பொடி பொடியாக நறுக்கின வாழைக்காய் சேர்த்துட்றேன். இந்த குடமிளகா குழம்புல நீங்கள் சொரக்காய் பீர்க்கங்காய் எதுனாலும் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி குடமிளகா கம்மியாக இருந்ததால் கொஞ்சம் வாழைக்காய் சேர்த்துருக்கேங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு இதிலே சேர்த்துடலாங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்க குடமிளகாயும் சேர்த்துடலாம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. குடமிளகாய் சேர்த்து ஜஸ்ட் ஒரு 10-20 செகண்ட் வதங்கினா போதுங்க. குடமிளகாய் சீக்கிரமாக வெந்துடும். நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க இந்த கலவை சேர்த்துடலாங்க. இப்போ வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியும் விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு பார்க்கலாங்க. தேவைப்பட்டால் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். காயெல்லாம் வெந்து வரும்போது குழம்பு இன்னும் கொஞ்சம் சுண்டி வரும். அதனால் இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கொதி வரட்டுங்க, அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கலக்கி வச்ச குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது.
இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம்லாம் பார்த்துக்கலாங்க. கொஞ்சம் ஒரு உப்பு கல்பத்தில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நல்லா கொதித்து வரும்போது 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் இதில் சேர்த்துருங்க. குழம்பு கொதிக்கும் போது அந்த நல்லெண்ணெய் மணத்தோட நல்லா ஜம்முன்னு வாசம் வருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை நல்லா குறைச்சிட்டு இந்த மூடி போட்டுடலாங்க. இந்த காயெல்லாம் நல்லா வெந்து வரட்டும், பார்க்கலாங்க. இப்போ நம்ம கூட்டி வச்ச குழம்பு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷமே ஆயிடுச்சுங்க. அடுப்பை நல்லா குறைச்சி போட்டேன். பாருங்கள், அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்மளோட குடமிளகாய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இந்த காயுமே நல்லா வெந்துருச்சுங்க, வாழைக்காயுமே. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிக்கலாங்க. இப்போ நம்மளோட அரைச்சி விட்ட குடமிளகா குழம்பு ரெடிங்க. குடமிளகா அரைச்சி விட்ட குழம்புக்கு நான் இன்றைக்கி வாழைக்காய் பொரியல் தாங்க பண்ணேன். கொஞ்சம் மைல்டாக தான் பண்ணியிருக்கேன். வெங்காயம் மிளகா தாளிச்சு தான் பண்ணியிருக்கேன். மிளகா தூளெல்லாம் போடலை. என்கிட்ட இன்றைக்கி வாழைக்காய் தான் இருந்துச்சுங்க. அதனால் குழம்புலையும் கொஞ்சம் வாழைக்காய் போட்டு பொரியலும் வாழைக்காயே பண்ணிட்டேங்க. இப்போ நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணும்போதே மத்தியானத்துக்கும் குடமிளகா போட்ட அரைச்சி விட்ட குழம்பு, அதாவது குடமிளகா வாழைக்காய் போட்ட அரைச்சி விட்ட குழம்பும் ரெடி பண்ணிட்டேங்க. எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லியும் புதினா சட்னியும் ரெடியாக இருக்குங்க. அதே சமயத்தில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணும்போதே இந்த மாதிரி குடமிளகா குழம்பும், அதாவது அரைச்சி விட்ட குடமிளகாய் வாழைக்காய் குழம்பும் ரெடி பண்ணிட்டேங்க. இதுக்கு வந்து நான் புளியே ஊற்றலைங்க. இந்த மாதிரி ஒரு மெது மெது இட்லிக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஒரு புதினா சட்னி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். புதினா சட்னி, மல்லி சட்னி எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த இட்லிக்கு இந்த சட்னி ரொம்ப அருமையாக இருக்குங்க. காரம் உங்களுக்கு தூக்கலாம் வேணும்னா பச்சை மிளகாய் நீங்கள் ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம். இல்லைங்க, இன்றைக்கி நான் செஞ்ச இந்த குழம்பு உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள். சமையல் நல்லா பண்ணுங்கள்.
எங்களோட சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.